மாப்பிள்ள, உங்களுக்கா இந்த கதி வரணும் மாப்பிள்ள? ஐயோ இறைவா பெருமாளே, உங்க நல்ல மனசுக்கு இப்படி ஒரு சோதனை உங்களுக்கு வரணுமா? ஐயோ பெருமாளே.
ஐயா, என்ன ஆச்சுங்க?
பேப்பர்ல என் மாப்பிள்ளைய பத்தி நியூஸ் போட்டிருக்கா இருந்தாங்க ஐயா, நீங்களே பாருங்க.
என்னப்பா போட்டிருக்கு?
பெருமாளே, இப்ப நான் என்ன பண்ணுவேன்? நான் என்ன ஏது பண்ணுவேன் ஐயா?
பிரபல தொழிலதிபர் மாயம், கடத்தலா கொலையா? சென்னை 18 பிரபல மென்பொருள் ஏற்றுமதி நிறுவனமான கோகுல் சாஃப்ட்வேர் சிஸ்டம் என்கிற நிறுவனத்தின் மேலாண் இயக்குனர் ரெங்கநாதனை காணவில்லை. இது குறித்து காவல்துறை வட்டாரத்தினர் தெரிவித்ததாவது: காணாமல் போன ரெங்கநாதனின் கார் திருவான்மியூர் கடற்கரையில் கண்டுபிடிக்கப்பட்டது. அவர் பணம் பறிக்கும் கும்பலால் கடத்தப்பட்டாரா அல்லது தொழில் போட்டி காரணமாக கொலை செய்யும் உள்நோக்கத்துடன் கடத்தப்பட்டாரா என்று காவல்துறை புலனாய்வு செய்து வருகிறது. முதல் கட்ட விசாரணையில் கண்ணன் என்பவர் மீது காவல்துறையினருக்கு சந்தேகம் எழுந்துள்ளது. கண்ணன் தலைமறைவாகிவிட்டதால் தீவிர தேடுதல் வேட்டை நடைபெறுகிறது என்று காவல்துறையினர் தெரிவித்தனர்.
பார்த்தீங்களா ஐயா, என் மாப்பிள்ளை ஐயா, என் தங்கையோட ஆத்துக்காரர், அவர் தலைவிதியை பார்த்தீங்களா? அதெடுத்து கூட பேசாத மனுஷன், அவரை போய் இப்படி பண்ணிட்டானுங்களே. ஐயோ.
கண்ணன் ஒருத்தர் மேலே சந்தேகம்னு போட்டிருக்க.
அவன் தான் சார் என் மாப்பிள்ளை கிட்ட எவ்வளோ எடுத்து சொன்னேன், அவனை நம்பாதே நம்பாதேன்னு கேட்கல. அவனே இப்படி பண்ணிட்டான் ஐயா, பண்ணிட்டானே. பெருமாளே, என் மாப்பிள்ளைக்கு என்னாச்சோ தெரியலையே. மாப்பிள்ளை, நீங்கள் உயிரோடு இருக்கலா இல்லையா? எனக்கு வயிறெல்லாம் கலக்கிறதே.
ஐயா ஐயா கவலைப்படாதீங்க, எல்லாம் நல்லபடியா நடக்கும், கவலைப்படாதீங்க, அழாதீங்க.
ஐயோ. அம்மா தியாகியா, தப்பா எடுத்துக்காதே. நான் உடனே சென்னைக்கு புறப்படுறேன். என்னால் இனிமேல் ஒரு நிமிஷம் கூட இங்கே இருக்க முடியாது. என் மாப்பிள்ளைய பார்த்தா தான் எனக்கு உயிரே வரும்.
உங்களை மாதிரி நல்ல மனுஷருக்கெல்லாம் எந்த கெட்டதும் நடக்காது. நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க. அதான் போலீஸ் தான் விசாரணை பண்ணுறதா போட்டிருக்காங்கல்ல, கண்டிப்பாக கண்டுபிடிச்சிருவாங்க. இப்போ நீங்கள் அங்கே போனீங்கன்னா ரொம்ப மனசு உடஞ்சி போயிடுவீங்க. ஃபோன்லேயே என்ன ஏதுன்னு விவரம் கேட்டுங்க. அப்புறம் அவசியம்னா நீங்கள் அங்கே போகலாம். இப்போதைக்கு நீங்கள் இங்கேயே இருங்க.
எங்களுக்கு நல்லது பண்ண உங்களுக்கு எந்த கஷ்டமும் வராது.
இல்லை, எனக்கு இருக்க மாட்டேன், இருக்க முடியாது. நான் கிளம்புறேன் ஐயா, நான் கிளம்புறேன்.
இதை பாரு கோவிந்தா, தியாகு சார் சொல்றதுதான் எனக்கும் சரின்னு படுறது. இந்த நிலைமையில நீ அங்க போனா உன் உடம்புக்கு ஆகாது. என்ன ஏதுன்னு தெரிஞ்சுட்டு அப்புறமா போலாம். வா, நீ வா, உனக்கு கொஞ்சம் ரெஸ்ட் தேவைப்படுறது.
இல்லடா, ஐயோ யாருமே புரிஞ்சுக்க மாட்டீங்களே.
வா, உள்ள வந்து நீ ரெஸ்ட் எடுத்துக்கோ. வா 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 கோவிந்தா.
என்ன மாப்பிள்ளை யாரு ஐயா?
மாரியாத்தா, நல்லவங்களையெல்லாம் ஏம்மா இப்படி சோதிக்கிற?
என்ன லலிதம்மா இது? கஷ்டப்பட்டு இருக்கிற மைதிலிக்கு ஆறுதல் சொல்லுவேன்னு பார்த்தா நீங்களும் அவளை மாதிரி மௌனமாக உட்காந்துருக்கேள்.
என்னைக்காவது தான் புருஷன் தன்னை தேடி வருவாருங்கிற நம்பிக்கையோட இருந்தா. ஆனா இப்ப தான் புருஷன் தான் பக்கத்திலே இருந்திருக்காருன்னு தெரிஞ்சோம் இப்படி ஆயிடுச்சே நினைச்சு வருத்தப்படுவாளா? இல்ல தான் கஷ்டப்பட்டு வளர்த்த புள்ள இப்படி துரோகம் பண்ணிட்டு போயிட்டானே நினைச்சு வேதனைப்படுவாளா? இத பத்தி தான் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். அதான் என்னால மைதிலிகிட்ட சரளமா பேச முடியல.
இல்லை லலிதாம்மா, நீங்கள் திருப்பி திருப்பி கண்ணன் துரோகம் பண்ணிட்டான்னு சொல்லாதீங்கோ. கண்ணன் அப்படிப்பட்ட பிள்ளை இல்லை. நீங்கள் சொன்ன மாதிரி கஷ்டப்பட்டு வளர்த்த அம்மாவுக்கு அவன் அந்த மாதிரிலாம் துரோகம் பண்ண மாட்டான்.
மாமா, கண்ணனை திட்டுறதுக்கு அம்மாவுக்கு உரிமை இருக்கு. அவனை வளர்த்ததுல பெரும் பங்கு அம்மாவுக்கு தானே. அவன் தப்பே பண்ணலன்னா பூஜை மாடத்துல இருந்து எதுக்கு மாமா அந்த போட்டோ எடுத்துன்னு போனோம்?
இப்போ இந்த கேள்வியை கேட்குறிய, ஃபோட்டோ இருக்குன்னு ஒரு வார்த்தை முதலே நீ சொல்லியிருந்தா இந்த நிலைமை வராமல் இருந்திருக்குமே. அனாவசியமாக கண்ணனை போய் சந்தேகப்படுறிய. தெரியாம தான் கேட்குறேன், உன் ஆத்துக்கார் என்ன கம்சனா? கண்ணா அவரை வதம் பண்ணுறதுக்கு? ரங்கநாதன் தான் தான் அப்பான்னு தெரிஞ்ச உடனே கண்ணை அவரை உன் கண்ணு முன்னால் கொண்டு வந்து நிறுத்துவானே ஒழிய யார் கண்ணுக்கும் தெரியாமல் அவரை கடத்தியிருக்க மாட்டான். என்ன நம்பு மைத்திலி.
மாமா, நீங்க ஆயிரம் தான் சொன்னாலும் கண்ணனுக்கு அவரை பழி வாங்கணுங்கிற எண்ணம் இருந்தது. இதை நான் நிச்சயமா சொல்லுவேன்.
யாருன்னு தெரியல, வரவா கிட்ட கண்ணனை பற்றி எதுவும் சொல்லின்னு இருக்காத.
வாமா.
நமஸ்காரம்.
கோதை.
நமஸ்காரம் மாமி, எப்படி இருக்கேள்?
இருக்கேன்.
மாமி, எல்லா விஷயமும் எனக்கு தெரியும். வெறும் ஆறுதல் சொல்றதுனால உங்க மனசுல ஏற்பட்டிருக்கிற வேதனைய என்னால துடைக்க முடியாது. உங்களுக்கு ஆறுதல் சொல்ற அளவுக்கு எனக்கு வயசோ அனுபவமோ கிடையாது. இருந்தாலும் விஷயம் தெரிஞ்ச உடனே நான் மட்டும் இல்ல, அப்பா, அம்மா, அமுதன் எல்லாருமே ரொம்ப அதிர்ச்சி ஆயிட்டோம். உங்களை பார்த்து எப்படி ஆறுதல் சொல்றதுன்னே புரியல. அதான் உடனே வர முடியல. அதே சமயத்துல உங்களை பார்க்காம இருக்கிறதும் எனக்கு சரியா படல. அதான் இப்ப வந்துட்டேன். மாமி, ஒண்ணு மட்டும் நிச்சயம், உங்களுக்கு ஏற்பட்டிருக்கிற கஷ்டம் கவலை எல்லாம் ரொம்ப சீக்கிரத்திலேயே விலகிடும்னு என் உள்மனசு சொல்றது. அதோட குரல் என்னை பொறுத்த வரைக்கும் என்னைக்குமே பொய்யானதில்ல.
கோதை, கண்ணனை நினைச்சாதான் எனக்கு பயமா இருக்கு. இத்தனை வருஷங்களா அவன் மனசுல அடக்கி வச்சிருந்த ஆத்திரம் எல்லாம் கரைய உடைச்சிட்டு வெளியே வந்திருக்கு. அதனால என்ன நாசம் ஏற்படுமோன்னு என்னால நினைச்சு கூட பார்க்க முடியல.
நீங்க சொல்றதுல ஒரு பகுதியை தான் என்னால ஒத்துக்க முடியும். உண்மை தெரிஞ்ச கண்ணன் ஆபீஸ்க்கு போனப்போ எம்டி கண்ணன் கண்ணுல பட்டிருந்தா என்ன நடந்திருக்கும்னு சொல்ல முடியாது. ஆனா நீங்க செஞ்ச புண்ணியம் அவர் அப்ப ஆபீஸ்ல இல்ல.
இப்ப அந்த ஆத்திரம் அவனுக்கு குறைஞ்சு போயிருக்குன்னு சொல்றியா?
நிச்சயமா. நமக்கெல்லாம் கோபம் வந்தா பெரியவா என்ன செய்ய சொல்றா? 1ல இருந்து 10 வரைக்கும் என்ன சொல்றா இல்லையா? ஏன் அப்படி என்ன சொல்றா தெரியுமா? அப்படி என்ற நேரத்துக்குள்ள நம்ம கோபம்லாம் தணிஞ்சு போயிடும், சாந்தி அடைஞ்சிருவோம். அந்த மாதிரி தான் இதுவும். ஆரம்ப கோபம் அடங்கி போயிடுத்துனா மனுஷன் சாதாரண நிலைமைக்கு திரும்பிடுவான். கண்ணை இப்ப தான் அப்பாவை பார்த்தா ஆத்திரப்பட மாட்டார். அம்மாவுக்கு விடிவு காலம் பிறந்தெடுத்துன்னு சந்தோஷம்தான் படுவார்.
சரியா சொன்ன கோதை. இவ்வளோ அழகா தெளிவா என்னால கூட சொல்ல முடியாது.
கோதை, இந்த சின்ன வயசுலயே எவ்வளவு பெரிய மனசுமா உனக்கு. உன்னை வேதனைப்படுத்துறவனா, ஆனா அதை மறந்துட்டு எனக்கு ஆறுதல் சொல்ல வந்திருக்கியே.
என்ன மாமி இது? ஏன் பெரிய வார்த்தையெல்லாம் பேசுறேன்? உங்க துக்கம் சந்தோஷம் எல்லாத்துலயும் எனக்கும் பங்கு இருக்கு. அந்த உரிமையில தான் நான் இப்ப பேசுறேன். தயவு செஞ்சு என்ன மூணாவது மனுஷி ஆக்கிடாதீங்க.
கோதை, நல்ல சமயத்தில் தான் நீ இங்கே வந்திருக்கம்மா. இப்போ மைதிலி பட்டுன்னு இருக்கிற மன வேதனைக்கு நீ அவகிட்ட கொஞ்ச நேரம் தனியாக மனசு விட்டு பேசினேன்னு வச்சுக்கோ, அது அவளுக்கு ஒரு நல்ல மருந்தாக இருக்குமா.
ம், சரி மாமா. வாங்க மாமி.
கோதை, இந்த இடத்துல நீயும் நானும் மட்டும் நின்னுட்டு இருக்கிறது எனக்குள்ள ஏதோ பழைய நினைவுகளை கொண்டு வர்றது.
எனக்கும் தான்.
உன்னாலையும் என்னாலையும் மறக்க முடியாத நாள் இந்த பால்கனியில நாம ரெண்டு பேரும் சந்திச்சின்ற நாள். அது மட்டும் இல்லாம உன்னோட சந்தோஷத்துக்கும் கண்ணனோட சந்தோஷத்துக்கும் நான் ஒல வச்ச நாளும் அதுதானே. ஆமா கோதை, உங்க குடும்பத்தை ஒழுக்கங்கெட்ட குடும்பம்னு தேசிகாச்சாரியார் சொன்னார். அவ்வளோ பெரிய மனுஷன் பொய்யா சொல்ல போறாருன்னு நானும் நினைச்சேன். அதனாலதான் கண்ணனை மறந்துருன்னு உங்ககிட்ட சத்தியம் வாங்கிண்டு உங்க சந்தோஷத்துக்கு எமனா குறுக்க வந்து நின்னேன்.
நீங்க செஞ்சதுல என்ன தப்பு இருக்கு? தான் புள்ளைக்கு நல்ல மனைவி அமையணும்னு ஒவ்வொரு தாயாரும் நினைக்கிறது தப்பில்லையே. அதத்தான் நீங்களும் செஞ்சல் மாமி.
இல்ல கோதை, தீர விசாரிச்சு பார்க்காம இன்னொருத்தர் சொன்னதை நான் நம்பியிருக்கப்படாது.
பரவாயில்ல, அதை விடுங்கோ, அது முடிஞ்ச விவகாரம்.
என்னை பத்தி கூட தப்பா பேசிக்கிறான்னு உங்க அண்ணா அமுத கண்ணங்கிட்ட சொன்னானா, அந்த பழி நீங்கணும்னு தான் அப்பாவை கண்டுபிடிச்சே ஆகணும்னு கண்ணன் நினைச்சான். அது எதுல வந்து முடிஞ்சிருக்கு பத்தியா?
நல்லா தானே முடிஞ்சிருக்கு, அவரைதான் கண்டுபிடிச்சாச்சே.
ஆனா அவரை என் கண்ணால பார்க்க முடியலையே. அவர் எங்க இருக்காரோ என்னாச்சோன்னு எனக்கு ஒண்ணுமே புரியலையே. இதுல கண்ணனை சந்தேகப்பட்டு போலீஸ் தேடின்னு இருக்கா. நான் எதுக்குன்னு அழறது கோதை.
மாமி, நீங்க அழக்கூடாது, தைரியமா இருக்கணும். கண்ணனை பத்தி எனக்கு நன்னா தெரியும், அவர் அப்படிலாம் செய்யக்கூடியவர் இல்ல.
என்ன தெரியும், எடுப்பார் கைப்பிள்ளமா அவன். உன்னையும் ராமனையும் பத்தி அவன் சந்தேகப்படலையா? ஏன் நான் கூட தான் சந்தேகப்பட்டேன்.
என் மேல கண்ணனுக்கு சந்தேகம் வர காரணம் என்ன? உங்ககிட்ட நான் செஞ்சு கொடுத்த சத்தியத்துக்கு கட்டுப்பட்டு நான் அவரை பார்க்காம இருந்தேன், பேசாம இருந்தேன். நேருக்கு நேர் பார்த்தப்போ கூட நான் முகத்தை திருப்பிண்டு போனேன். இதெல்லாம் சேர்ந்து கண்ணனுக்கு என் மேல சந்தேகத்தை உண்டாக்கிடுத்து. இத்தனைக்கும் மேல நான் ராமனோட நெருங்கி பழகுனதும் கோவில்ல டான்ஸ் ஆடினதும் அவர் சந்தேகத்தை உறுதிப்படுத்திடுத்து. நான் அவரை வெறுக்கிறதாவே முடிவு கட்டிட்டார்.
எல்லாரோட மனவேதனைக்கும் நான் உங்ககிட்ட வாங்கிட்ட சத்தியம்தான் காரணமாயிடுத்து.
அது மட்டும் இல்ல மாமி, உங்ககிட்ட கொடுத்த வாக்க காப்பாத்துறதுக்காக நான் செஞ்ச காரியங்களும் தான் காரணம்.
கோதை, ஒன்னு நான் ஒண்ணு கேட்பேன், இல்லைங்காம செய்வியா?
சொல்லுங்க.
உங்ககிட்ட நான் வாங்கிட்ட சத்தியத்தை கனவா நினைச்சு மறந்துரும்.
உன்கிட்ட நான் வாங்கிட்ட சத்தியம் என்னையே தண்டிச்சுடுத்து. போறோம் கோதை, அத மறந்துட்டேன்னு சொல்லுமா.
மறந்துடுவேன் மாமி. ஆனா அதுக்கு முந்தி நான் செஞ்ச சபதம் நிறைவேறணும். கண்ணனோட அப்பா கிடைச்சிட்டார். அதனால உங்க மேல உள்ள அபவாதம் நீங்கெடுத்து. அதே மாதிரி எங்க குடும்பத்து மேல உள்ள அபவாதம் நீங்கணும்னா தேசிகாச்சாரியார் மந்திரம் சொல்லி மாங்கல்யம் எடுத்து கொடுத்து எனக்கும் கண்ணனுக்கும் கல்யாணம் நடக்கணும்.
கோதை,
கவலைப்படாதீங்க மாமி, இது கூடிய சீக்கிரம் நடக்கும். இதுக்கான ஏற்பாடுகள்ல தான் நான் இப்ப இறங்கியிருக்கேன். அத்திம்பேர் தேசிகாச்சாரியார் மனசுலயும் கொஞ்சம் கொஞ்சமா இடம் பிடிச்சுட்டு இருக்கேன். அவர் மூலமா என் குடும்பத்து மேல ஏற்பட்டிருக்கிற களங்கத்தை ஒட்டு மொத்தமா தொடச்செறிஞ்சிருவேன். இதெல்லாம் நிறைவேறதுக்குள்ள கண்ணனோட அப்பா ரங்கநாதன் சாரு திரும்ப கிடைச்சிருவார். கண்ணன் தான் தன் மகன்கிறது தெரியாமலேயே அவர் கண்ணனும் நானும் கல்யாணம் பண்ணிக்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டார். இப்ப கண்ணன் தன் மகன்னு தெரிஞ்சா அவர் ரொம்ப சந்தோஷப்படுவார் மாமி.
கோதை, இதெல்லாம் நடக்குமா? இதெல்லாம் பாக்குற குடுப்பின எனக்கு இருக்குமா?
நிச்சயமா நடக்கும் மாமி. கண்ணன் என் கழுத்துல தாலி கட்டுறப்போ தம்மதி சமேதரா நீங்களும் ரங்கநாதன் சாரும் நின்னு எங்க மேல அட்சதை தூவி ஆசீர்வாதம் பண்ணுவேன். இது கண்டிப்பா நடக்கும் மாமி. ரங்கநாதன் சார் உங்களை நினைக்காத நேரமே கிடையாது. தான் பண்ண துரோகம்தான் தன்னை இப்படி விரட்டின்னு இருக்குன்னு அவர் அடிக்கடி என்கிட்ட சொல்லி ரொம்ப வேதனைப்படுவார். ஆனா அது உங்களை நினைச்சுதான் சொன்னதுன்னு எனக்கு அப்பெல்லாம் தெரியாது மாமி. தெரிஞ்சிருந்தா எல்லாமே என்னைக்கோ சுபமா முடிஞ்சிருக்கும். சரி, எல்லாம் நல்லதுக்குன்னு எடுத்துப்போம். நீங்க கவலைப்படாதே.
சரிம்மா,
அப்போ நான் புறப்படுறேன் மாமி.
அடிக்கடி வந்து போயிட்டு இருக்கோத.
சரி மாமி. அப்புறம் இன்னொரு விஷயம், நீங்க என்கிட்ட சத்தியம் வாங்கிண்டதெல்லாம் எங்க அப்பா அம்மாவுக்கு தெரியாது. அது என்னைக்கும் அவளுக்கு தெரிய வேண்டாம்.
சரிம்மா.
வாங்க போலாம்.
மைத்லி, சாப்பிட வரியா?
எனக்கு வேண்டாம் மாமி.
சாப்பிடாம கொள்ளாம இப்படியே இருக்க போறியா?
நான் எதுக்காக சாப்பிடணும், யாருக்காக உயிர் வாழணும் மாமி? ஒரு பொண்ணுக்கு புருஷனால சந்தோஷமும் புள்ளையால நிம்மதியும் கிடைக்கும் பா. எனக்கு இந்த ரெண்டுக்குமே கொடுப்பன இல்ல. இந்த லட்சணத்துல நான் எதுக்கு மாமி சாப்பிடணும்?
கவலைப்படுறதுக்கான உடம்புல தெம்பு வேணாமா? அதுக்காவது சாப்பிடவா மைத்லி? இதை பாரு, நாம வேண்டிக்கிற பெருமாள் நிச்சயம் நம்மளை கைவிட மாட்டா. இப்ப நீ படுற கஷ்டமும் கவலையோ மார்கழி மாச பனி மாதிரி கரைஞ்சு காணாம போயிடும். நான் போய் ஒரு வா சூடா காஃபி கலந்து எடுத்துன்னு வரேன், அதையானு சாப்பிடு. நிச்சயமா நல்ல செய்தி வரும் பாரு. பாத்தியானோ, எடுத்து பேசு. அதுக்குள்ள நான் காஃபி கலந்து எடுத்துன்னு வந்துடுறேன்.
ஹலோ ஹலோ
மா
கண்ணா, டேய் கண்ணா, நீ எங்கடா இருக்க? உங்க அப்பா என்னடா பண்ண?
மா, உனக்கு இன்னுமா என் மேல நம்பிக்கை வரல? சத்தியமா சொல்றேம்மா, நான் எந்த தப்பு பண்ணல.
டேய், நீ தப்பு பண்ணலனா எதுக்குடா தலைமறைவா இருக்கணும்? போலீஸ்ல போய் உண்மையை சொல்லிட வேண்டியதானடா.
என்னை சுத்தி யாரோ சதி வேலை பின்னி தேவையில்லாம என்னை இக்கட்ல மாட்டி விட்டுருக்கா. அவ யாரு என்னன்னு கண்டுபிடிக்கணும். அதுக்கப்புறம் நானா போய் போலீஸ்ல எல்லா உண்மையும் சொல்லிடுறேம்மா.
டேய், நான் சொல்றத கேளு. நீ இப்படி தலைமறைவா இருக்கிறதுனால மேலும் மேலும் தப்பு பண்ணிட்டு இருக்கடா. நீ என்கிட்ட சொல்லு, இப்ப நீ எங்க இருக்க?
அம்மா, நான் சொல்ல மாட்டேன், தயவு செஞ்சு என்னை வற்புறுத்தாதம்மா.
டேய், அப்பாவை தண்டிக்க போறேன், அப்பாவை தண்டிக்க போறேன்னு சொல்லி என்ன தண்டிச்சுட்டு இருக்கியேடா.